அன்பு செலுத்துகிறோம். மனைவி மீது கணவன் அன்பு செலுத்துகிறார், அதுவும் அளவற்ற அன்பு. ஒரு தாய் குழந்தைகள் மீது அன்பு செலுத்துகிறார், அது அளவற்ற அன்பு இல்லையா? நண்பர்கள் மீது அன்பு செலுத்துகிறோம், அது அளவற்ற அன்பு. அன்பு தானே. ஆனால் அந்த அன்புக்கு பாத்திரமாக இருக்கிறோமா? இந்த உலகம் இருக்கிறதா? நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்குல்ல. இந்த அன்பு நமக்கு பாத்திரமாக இல்லை. நிச்சயமாக அது அப்படித்தானே உணர்றோம். நீங்க குழந்தைகளை பாசமாக வளர்த்து அவங்கள வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு கொண்டு வரணும்னு கஷ்டப்பட்டவங்க அப்பா அம்மா. கடைசி காலத்தில் எத்தனை பேர் அவர்களை நடுத்தரவில் விட்டுருக்காங்க. அவங்க அன்பு செலுத்தியது அது செல்லுபடியாகி இருக்கிறதா? இல்லையே. எனக்கு திருமணமாகி 4 வருஷம் ஆச்சுங்கய்யா, எனக்கு குழந்தை எப்போது பிறக்கும்? இது ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி, அற்புதமான கேள்வி. குழந்தை பாக்கியம் லேட்டாகிட்டு போகுது அப்படின்னா உங்க இருவருடைய ஜாதகத்தையும் பார்க்கணும் ஐயா. இங்கே ஜாதகம் பார்த்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேருக்கு மேலே குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. அந்த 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 இடத்த பார்க்கணும். நம் ஜாதகத்தில் 5ஆம் இடம் 9ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால் குழந்தை பாக்கியம் தடை தாமதம். அதற்குரிய வழிபாடுகளை செஞ்சோம்னா விட்டுரும், குழந்தை கிடைச்சிரும். அது மாதிரி 2 ஜாதகத்தையும் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க, அது கட்டணம் உண்டு. ஆனால் அந்த 2 ஜாதகத்தையும் ஆய்வு பண்ணி பார்த்தோம்னா அதுக்கான விடை கிடைச்சிரும். நம்ம அந்த முறையை கையாண்டோம்னா குழந்தையும் கிடைச்சிரும். வாழ்த்துக்கள் ஐயா. அனுச நட்சத்திரம், விருச்சிக ராசி. ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி. இன்னொரு விஷயம், நம் ஜாதகப்படி நாம் யாரை நம்பலாம் யாரை நம்பக்கூடாதுன்னு கூட சொல்லிப்போட முடியும். அப்படிதானே? வாழ்க்கையில நிறைய பேர் கேட்பாங்க ஜாதகம் பார்க்கும்போது, ஐயா இந்த என் பசங்க என்னைய பார்த்துக்குருவாங்களா, என்னை நல்லா பார்த்துக்குருவாங்களா, உண்மையே என்னை கைவிட்டுருவாங்களா, நான் கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் ஐயா. எல்லா பெற்றோர்களும் கேட்கக்கூடிய கேள்வி. அது நியாயமான கேள்வியும் கூட, அதில் வருத்தம் இல்லையே. வாட்ஸ்அப் நம்பர் இதுதாங்க ஐயா, 95 97 35 41 37. என்னுடைய நீங்கள் யூடியூப்பில் போய் அழுத்தி முன் பேஜுக்கு போனீங்கனாலே இந்த நம்பர் கிடச்சிரும். 95 97 35 41 37ங்கிறது தான் வாட்ஸ்அப் நம்பர். நன்றி. இப்போது நீங்கள் நிறைய பார்ப்பீங்க, நிறைய விஷயங்களில் இந்த பாசங்கிற விஷயம் மாறி மாறி போகுது. வாழ்க்கையில மகிழ்ச்சிங்கிற விஷயம் நம்ம பக்கத்துல இல்லை அப்படிங்கிற வருத்தம் நிறைய பேருக்கு இருக்கு. கண்டிப்பா இருக்கு. உங்களுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு.
இந்த எப்போதுமே ரொம்ப ரொம்ப பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெகுளித்தனமா அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, சின்னம்மா, பெரியம்மா, நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு தன்னிட்ட பணம் இருக்கும்போது வாரி இறைப்பாங்க. எல்லாரையும் பாசமாக அரவணைப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் இவர்கள் தடுமாறுகிற போது, இவர்கள் பொருளாதாரத்திலோ வேறு விஷயங்களிலோ தடுமாறுகிற போது அவர்களை பார்ப்பதற்கு ஆள் இருக்காதுங்க. அவங்கள்ட்ட கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. அவங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு ஆள் இருக்காது. அப்போ இவங்க அவ்வளோ பேர் மேலே வச்ச அன்புக்கு என்ன அர்த்தம் போச்சு இல்லையா? அப்ப இது எல்லார் மீதும் இவர்கள் அன்பு வைத்தது தவறு தானே? நம் ஜாதக கட்டத்திலேயே அதை சொல்லியிருந்தே, யார் மீது அன்பு வைக்கணும், யார் மீது அன்பு வைக்க கூடாதுன்னு. உண்மையா இல்லையா? என்னுடைய ஜாதகப்படி எனக்கு வந்து எப்போது வேலை வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த வேலை வாய்ப்புகள் என்ற ஒரு விஷயங்கள் எல்லாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்காது ஐயா. இப்போ இந்த வேலை வாய்ப்புக்கு நமக்கு 10ஆம் இடமும் 6ஆம் இடமும் சப்போர்ட் பண்ணணும். இந்த 6ம் 10ம் சம்மந்தப்பட்டால் கன்ஃபார்மாக அரசு வேலை இருக்கும். அதுக்கு சூரியனுடைய சம்மந்தம் வேண்டும். இந்த வேலை வாய்ப்பு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அந்த காலகட்டம் வரும்போது கிடைக்கும். நீங்கள் அடிக்கடி சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, சூரியனை வழிபாடு பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் விரக்தி அடையாமல், ஒரு பழமொழி சொல்லுவாங்க அப்போ, தங்கை பிள்ளை தன் பிள்ளையானால் தவத்திற்கு ஏன் போக வேண்டும்? உண்மையா இல்லையாங்க? அது கோவில் கோவிலாக கடவுளை நோக்கி தெய்வத்தை